Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு அதுக்கான மாடல் கொஷின் பேப்பர். இது second model question paper. So already நம்ம ஒரு மாடல் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க ஜஸ்ட் பார்த்துட்டு அதை வந்து ரிட்டன் டெஸ்ட் எழுதி பாருங்கள். மேக்ஸுன்றதுனால நான் சொல்கிறேன். மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து ஓரல் டெஸ்ட்டாக எழுதி பாருங்கள். அதாவது அறிவியலாக இருக்கட்டும் இல்லை சமூக அறிவியலாக இருக்கட்டும், அதுக்கு வந்து ஓரல் டெஸ்ட் அதாவது அப்படியே ஆன்சரை சொல்லி பாருங்கள். ஏன்னா நமக்கு டைமிங் வந்து ஷார்ட் டியூரேஷன், அதுக்குள்ளே நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறுலேருந்து எட்டு கொஷின் பேப்பராவது ரிவிஷன் பண்ணிங்கன்னா இந்த செகண்ட் மிட்டம் டெஸ்ட் நீங்கள் சூப்பர்பாக பண்ணலாம். ஸோ கவலை வேண்டாம். இது வரைக்கும் எப்படி இருந்ததோ கொஞ்சம் ஹரியப் பண்ணுங்கள். ஏன்னா செகண்ட் மிட்டம் டெஸ்ட் ரொம்ப கிட்ட வந்துடுச்சு. அதனால் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலையோ அதை ஃபுல்லாக முடிச்சிருங்க. கவர் பண்ணிவிட்டு அடுத்து மாடல் கொஷின் பேப்பர் கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணாமல் எக்ஸாம் அட்டன் பண்ணாதீங்க. ஸோ அதாவது இது நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா அதோட யூஸ்ஃபுல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க, எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி. சரிங்களா? ஓவரால் ஃபிஃப்டி மார்க்ஸு. இதில் ஃபைவ் மார்க்ஸ் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து ஒரு மார்க் கூட மிஸ் ஆகக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா சேம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு ஆன்சர்ஸில் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அதனால் அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. Five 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 plus five ten marks வருது. நெக்ஸ்ட் ரோமன் நம்பர் த்ரீ வந்து சரியா தவறா என கூறுக இருக்கு இல்லையா, டூ மார்க் கொஷின்ஸ் இது. அதாவது சரியா தவறா, இதுக்கு two marks. So five plus five ten, ten plus two twelve marks இது வர ஒன் மார்க்லேயே. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொறுத்துக ஒரு ஃபைவ் மார்க்ஸ். இது வரைக்கும் ஒன் மார்க் நீங்கள் தரோவாக கரெக்டாக நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு செவன்டீன் மார்க்ஸ் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கிற ஒன் மார்க்ஸோட counting. So seventeen nearly twenty percentage of the overall மார்க்ஸில் ஃபிஃப்டியில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு ஒன் மார்க்ஸ்லேயே கவர் ஆகிடுது. அதனால் ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் போட்டு பார்த்துட்டு ரஃப் ஒர்க்கில் போடுவீங்க இல்லைங்களா, அதை ஒன்ஸ் அகெயின் ரீசெக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் நமக்கு. அதனால் ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஆன்சர் பண்ணுங்கள். செவன்டீன் மார்க்ஸ் இது வரைக்கும் ஒன் மார்க்ஸ் வந்திருக்கு. இப்போ ரோம நம்பர் ஃபைவ் ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையளி. மேக்ஸ் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், ஃபஸ்ட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துருங்க. அதுக்கு அடுத்த ப்ரிஃபரன்ஸ் எதுக்குன்னா கிராஃப் இருந்தால் கிராஃப், இல்லைன்னா ஜாமெட்ரி இருந்தால் ஜாமெட்ரி. அதை முடிச்சுட்டு அடுத்தது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக நம்ம எதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான இம்பார்ட்டன்ட் கொஷின், ஃபைனலாக ரிமைனிங் கொஷின்ஸ். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏதேனும் ஐந்து வினாக்களுக்கு விடையளி டூ மார்க் கொஷின்ஸு நமக்கு வந்து செவன் கொடுத்துருக்காங்க. செவன் கொடுத்துட்டு எனி ஃபைவ் எழுத சொல்லியிருக்காங்க. எது கிளியராக தெரியுமோ அந்த கொஷின் நம்பரை ஃபஸ்ட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது அதை வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ டுவெண்ட்டி செகண்ட் வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக தெரியும், எந்த மிஸ்டேக்கும் வராதுன்னா டுவெண்ட்டி டூன்னு போட்டு அந்த ஆன்சரை நீங்கள் எழுதிடுங்க. அடுத்து ரோமன் நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏதேனும் மூன்று வினாக்களுக்கு விடையளி. Three into five fifteen marks. ஓகேங்களா? அதில் டுவெண்ட்டி ஃபைவ் எனி த்ரீ நம்ம ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. Five mark question.
விரிவாக்குக இருக்கு இல்லையா? அடுத்து twenty six twenty seven five questions கொடுத்துட்டு அதில் எனி த்ரீ எழுத சொல்லியிருக்காங்க, ஃபைவ் மார்க் கொஷின்ஸாக. ஸோ நம்ம படிக்கும் போதே எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக இருக்கிறது எல்லாமே வந்து தரோவாக படித்து நீங்கள் ஸ்டெப்ஸ், ஏன்னா மேக்ஸ் வந்து டெய்லி நம்ம மேக்ஸ் போட்டு பார்க்கணும். மற்ற சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் படிக்கிற மாதிரி இப்போது இன்றைக்கி சயின்ஸ், இன்றைக்கி சயின்ஸும் அதாவது அறிவியலும் மேக்ஸும் பிளான் பண்ணுறீங்கன்னா அடுத்த நாள் வந்து சமூக அறிவியல் மேக்ஸ், அதாவது டெய்லி மேக்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் போட்டு பார்க்குற மாதிரி உங்களோட ஸ்டடி பிளான் இருக்கணும். அடுத்து ரோம நம்பர் செவன் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வினாவிற்கு விடையளி, எயிட் எட்டு மதிப்பெண். இப்போ நம்ம அது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், பதினேழு மதிப்பெண் பா சாரி ஒன் மார்க்ஸில் செவன்டீன் மார்க்ஸ் பார்த்தோம் இல்லையா, ஒன் மார்க்ஸ் வரைக்கும். அடுத்தது இதில் ஒரு எட்டு மதிப்பெண். ஸோ நியர்லி நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து ஒன் மார்க்ஸும் ஜாமெட்ரியும் நீங்கள் படிச்சீங்கன்னா அட்டன் பண்ணிடலாம். இதில் நமக்கு எந்த மார்க்கும் மிஸ் ஆகக்கூடாது. எயிட் மார்க்ஸ் ஃபுல்லாக வர்ற அளவுக்கு நீங்கள் எக்ஸாம்பிள் சம்மும் எக்ஸசைஸ் சம்மும் டோட்டலாக நீங்கள் வந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் கொடுத்தணும். எடுத்துக்காட்டு கணக்காக இருக்கட்டும், இல்லை பயிற்சி கணக்காக இருக்கட்டும், சரிங்களா? அதனால் நீங்கள் அதில் தெளிவாக எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிச்சுட்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாமோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். Wish you all the best. நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான உங்களுக்காக ஸ்டார்ட் பண்ண சேனல் தான். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்ன என்னால் வந்து இதை கொண்டு போக முடியாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண அடுத்தடுத்த வீடியோஸை நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுவேன். So please support me. Thank you for your support. Thanks for வாட்சிங்.